மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
கல்வி தொலைக்காட்சி பார்த்து கொண்டிருக்கும் அத்தனை செல்ல குட்டீஸுக்கும் கௌசி டீச்சரின் வணக்கங்கள். எப்படி சோமாக இருக்கிறீர்களா? நல்லது, நானும் சோமாக இருக்கின்றேன். பிள்ளைகள், இன்றைக்கு நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்ல போகிறேன். சரியோ? என்ன கதை? ஓ, என்னென்ன இருக்கு? நாய்க்குட்டியும் செருப்பும். ஓ, இங்கே வந்து யார் யார் விளையாடினாம்? அண்ணாவும் நாய்க்குட்டியும் என்ன விளையாடினாம்? பந்து விளையாடினோம். என்ன பந்து என்ன செய்யினாம்? ஓ, தூக்கி போடினாம். தூக்கி போட பந்து மேலே போகுதோ கீழே போகுதோ? மேலே போகுது. என்ன மேலே பா அண்ணா என்ன செய்கிறார்? பந்தை மேலே போடுறார். நாய்க்குட்டி தன்னை பந்தை என்ன செய்கிறார்? ஓ, கீழே போடுறாரு. என்ன அவர் கேட்ட மாதிரி பந்தை இப்படி தூக்கி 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 போடினான். சூரியன் என்ன செய்கிறார்? ஓ, போய்கொண்டு இருக்கிறார். என்ன சூரியன் உதித்து மெது மெதுவாக போகிறார். சூரியனுக்கு இது என்னது? முகில், நல்ல முகிலாக இருக்குது. என்ன இதாட்ட வீடு? ஆ, வெரி குட், அண்ணாண்ட வீடு. இது நாய்க்குட்டின்ற வீடு. என்ன நாய்க்குட்டின்ற காலண்ட அடையாளம் போட்டிருக்குது, அதில் அவருடைய வீடு. வேற என்ன இருக்காங்க? மாமரம் நிற்குது. மாமரத்தில் என்ன இருக்கு? மாம்பழங்கள், நிறைய மாம்பழங்கள். உங்களுக்கு விருப்பமா? ஓ, உங்களோட வீட்டையும் மாம்ப மாம்பழம் நிற்குதோ? ஆ, மாமரம் நிற்குதோ? சரி சரி, நீங்கள் பிடிங்கி சாப்பிடுறீங்களே. ஆ, நாங்கள் அதை என்ன செய்வோம்? கழுவி போட்டு தான் சாப்பிட வேணுமே. நான் வடிவாக கழுவ வேணுமே. மாம்பழத்தின் தோலில் நிறைய தூசியல் படிஞ்சிருக்கு மாமா. மாம்பழம் நல்ல சத்து, நல்லது எங்களுக்கு. வீட்டையே இலகுவாக கிடைக்கும். நாங்கள் காசு கொடுத்து எல்லாம் கடையில் வாங்க தேவையில்லை. நான் கூடுதலாக மாமரம் விற்கிறாக்கள் இந்த ஊர் பக்கங்களில் கூட. அப்போ ஆனால் அதில் வந்து என்ன செய்யும்? இப்போ பறவைகள் அணில்கள் எல்லாம் அதுக்கு மேலால் ஏறி போவினம். சரியோ? சரிங்களா? பூச்சிகள் அதுக்கு மேலே நிற்கும். சின்ன சின்ன பூச்சிகள் எல்லாம் மரங்களை பார்த்துருக்குறீங்களே? ஓ, குட்டி குட்டி பூச்சிகள், சின்ன குட்டி பூச்சியாக இருக்கும், அது எல்லாமே நிற்கும். தூசி இருக்கும் செடிகளில். அப்போ நாங்கள் என்ன செய்வோம்? மாம்பழத்தை எடுத்து அப்படியே சாப்பிடாம என்ன செய்வோம்? நல்லா ஆ வெரி குட் கழுவி. ஓ, நீங்கள் கழுவி போட்டு தான் சாப்பிட்றீங்களோ? கட்டிக்கார பிள்ளைகள் அப்படி தான் இருக்க வேணுமே. அப்போ கழுவி போட்டு சாப்பிட வேணும். ஆனால் பறவைகள் கழுவி வேணுமோ? இல்லை, அவைக்கு அதெல்லாம் தெரியாது. உங்களுக்கு தெரியும். பறவை எல்லாம் என்ன வந்து சாப்பிட்றார்? கிளியெல்லாம் வந்து அந்த மாம்பழத்தை கொத்தி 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 சாப்பிட்றார். ஏன்னா கீழே வடிவான பூந்தோட்டம் இல்லாமல் இருக்குது. அதில் அழகழகான பூக்கள் இருக்குது. அதில் தேனி பறக்கிறார்.
வண்ணத்தி பூச்சி பறக்கிறார், சிவப்பு வண்டு நிற்குது. சரி, அதில் ஒரு நத்தை மட்டும் மெதுவா நடந்து போகிறார். சரி, இப்போ மேகம் இல்லாமல் என்ன செய்யுது? வேகமாக போய்கொண்டு இருக்குது. மேகம் வேகமாக போகுதுன்னா என்னது? ஏன் வேகமாக போகிறது மேகம்? ஏன் மேகம் வேகமாக போகிறது? ஓ, காற்று வீசுதுன்னு சொல்லி சொன்னா வேகமாக அந்த மேகம் அசையும். பார்த்துருக்குறீங்களா? ஓ, வேகமாக போகும். காற்று வீசாட்டி மெதுவாக அசைஞ்சு கொண்டு போகும். சரிங்களா? அப்படியே நிற்கும். ஆனால் காற்று வீசுகிற நேரங்களில் நல்லா வேகமாக போகும். என்ன அண்ணா அந்த நாய்க்குட்டி அண்ணாக்கு என்ன செய்கிறார்? மாம்பழம் எல்லாம் பிடுங்கி போடுறார். ஏன்னா அண்ணா அது ஒரு கூடையில் வைக்கிறார். இஞ்சால யார் வந்து நிற்கிறது? ஓ, ஒரு அணிலும் மாம்பழம் வச்சிருக்கிறார். சரியோ, சூரியன் என்ன செய்யுது? இப்போ மறைய போகுது. இப்போ இவ எல்லாரும் என்ன செய்யணும்? ஓ, அண்ணாவும் அந்த குட்டி தம்பியும் மாம்பழம் வெட்டி சாப்பிடினோம். அங்கே அணிலும் என்ன செய்கிறார்? மாம்பழத்தை வ வ வ வ கடிச்சு சாப்பிட்றார். சரியோ? ஓ, இப்போ இருண்டுட்டுது. இப்போ என்னது? நல்லா இருண்டுட்டுது. என்ன வரப்போகுது? இடி மின்னல் எல்லாம் டமார் டுமார் டமார் டுமார் அப்படின்னு சொல்லி சத்தம் கேட்குது. சரியோ? என்னது பிள்ளைகள் இப்போ என்ன என்ன நடக்குது? மின்னல் எல்லாம் மின்னுது. என்ன மேகங்கள் பாருங்க பிள்ளைகள், மேகம் ரெண்டு மேகம் ரசிக்க அந்த மின்னல் வரும். சரியோ? பார்த்தீங்களோ? மேகங்களுக்குள்ள இருந்து தான் என்ன செய்யுது? மின்னல் வருது. டமார் டமார் அப்படின்லாம் பெரிய சத்தத்தோட மின்னல் வருது. நீங்கள் அந்த சத்தம் கேட்குறீங்களா? இடி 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 இடிக்கும். ஓ, முதல் வெளிச்சம் வரும், அதுக்கப்புறம் என்ன செய்யும்? இடி இடிக்கும். டோம் டூம் டூம்னு சொல்லி பெரிய சத்தங்களோட இடி இடிக்கும். எங்களுக்கும் என்ன செய்யும்? கொஞ்சம் டக்கு டக்கு டக்குன்னு பயமாக இருக்கும். இல்லை, நாங்கள் அம்மா அப்பா வேண்ட கையை பிடிச்சி கொண்டு நாங்கள் உங்களோட இருக்கிறோம்னு சொல்லி இருப்போம். ஆனால் இந்த இடி மின்னல் நேரங்களில் நாங்கள் வெளியில் போய் நிற்கிறதெல்லாம் பாதுகாப்பு இல்லை. சரி, மழை பெய்யக்க இப்போ நாங்கள் அதை என்ன செய்யக்கூடாது? இடி மின்னல் மின்ன நேரம் ஓ வெளியில் போய் நிற்கக்கூடாது. பாருங்க, அண்ணா எல்லாம் வீட்டுக்கு போயிட்டு செருப்பு எங்கே கட்டி வச்சிருக்கிறார்? ஓ, வீட்டுக்கு வெளியில் கலட்டி வச்சிருக்கிறார். நாய்க்குட்டியும் என்ன செய்துட்டார்? தண்டை வீட்டை போயிட்டார். சரி, அணிலும் தண்டை கூட்டுக்கு போயிட்டார். எல்லாருமே என்ன செய்யணும்? பாதுகாப்பாக தங்களோட தங்களோட இடங்கள்ல இருக்கணும். இப்போ இப்படி மின்னெல்லாம் வருது. அடுத்தது பார்ப்போம்.
ஓ, மழை வருது. என்ன மழை பெய்யுது? என்ன செய்யுது? மழை டக் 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 டக்குன்னு சொல்லி மழை பெய்யுது. மழை பெஞ்சோன்னு இருக்கு, பார்த்தீங்களோ? ஓ, மேகங்களுக்குள்ள இருந்து ஓ மேகங்கள் தண்ணியை சேகரித்து வச்சிருக்கு. மழை வரைக்க அது எல்லாமே என்ன செய்யும்? மழையா கீழே வரும். ஓ, அதுக்கு அடுத்தது என்ன நடக்குது? வெள்ளம் போகுது. என்ன போகுது? வெள்ளம். அந்த வெள்ளத்துல என்னென்ன எல்லாம் போகுது? ஓ, தடியல், குடை, மரக்கட்டை. அச்சோ, அண்ணாண்டு செருப்பும் கொண்டு அதோட போகுது. என்ன பிள்ளைகள் பார்த்தீங்களோ? ஓ, குடை. அந்த குடைக்குள்ள யார் இருக்கிறார்? அணில். மரம் அந்த காத்து வீசைக்கு அணில் விழுந்து போட்டார். அவர் என்ன செய்யறார்? பட்டுண்டு ஒரு குடைக்குள்ள ஏறி இருந்துட்டார். செருப்பு இல்லாம என்ன செய்யுது? மழை வெள்ளத்துக்குள்ள போய் கொண்டு இருக்குது. வெள்ளம் வேகமா போகுது. என்ன நீங்களும் இப்படி வெள்ளத்துக்குள்ள போய் நிக்கலாமோ? இல்லை, ஏன் அடிச்சு தள்ளிக்கொண்டு போயிடும். அண்ணாட ஒரு செருப்பு இங்கே இருக்கு, மற்ற செருப்பு அங்கே காணையில. என்ன ஒன்று போட்டார்? இந்த வெள்ளை தண்ணி கொண்டு போட்டு. இங்க பாருங்க, ஒரு தவளையும் என்ன செய்கிறார்? அந்த வெள்ளத்துல ஒரு மரக்கட்டைக்கு மேலே ஏறி இருந்து போய் கொண்டு இருக்கிறார். அண்ணாக்கு ஒரு செருப்பு மட்டும்தான் இருக்குது, மற்ற செருப்பு என்ன காணையில், அண்ணாட செருப்பை காணையிலிருந்து நாய்க்குட்டி எடுத்து வச்சு பார்த்து கொண்டு இருக்கிறார். என்ன இப்ப நாய்க்குட்டி பறந்து வா பாய்ந்து வாரார். சாரி, நாய்க்குட்டி என்ன செய்கிறார்? பாய்ந்து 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 வாரார். அங்க பறவைகளும் பறந்து வரினம். என்ன நிக்குது? பன்றி. என்னது? பன்றி. அது பன்றின்ற வீடு பக்கத்துல இருக்குது. வேற யார் என்ன செய்யணும்? ஓ, குட்டி பன்றிகள் எல்லாரும் நித்திர கொள்ளினம். என்ன கொர் கொர்ன்னு நித்திர கொள்ளினம். இந்த நாய்க்குட்டி வந்து கேட்குறார், அண்ணாண்ட செருப்பை பார்த்து நீங்களோ, பன்றி அண்ணா பன்றி அண்ணா எங்களோட அண்ணாண்ட செருப்பை பார்த்து நீங்களோன்னு சொல்லி கேட்குறார். அப்போ பன்றி சொல்லுவார், ஓ நேற்று நல்ல மழை பெஞ்சது தானே, வெள்ளம் இதெல்லாம் இதால் போனது, அந்த வெள்ளத்தோடு சேர்ந்து அண்ணாண்ட செருப்பும் போனது சொல்லி சொல்லுறார். ஓ, அப்போ நாய்க்குட்டி ஓ நன்றி, நான் அடுத்தது போய் பார்ப்பேன் தேடுவோம்னு போகிறார்.
ஓ, அடுத்த இடத்துக்கும் பாஞ்சு பாஞ்சு வார. அங்கே யார் நிற்கிறது? கொக்கரக்கோ. என்னண்டு? ஆ, கொக்கரக்கோ கொக்கரக்கோ கொக்கரக்கோன்னு சேவல் கூவுது. இந்த கோழி குஞ்சு கோழி குஞ்சு எல்லாரும் என்ன செய்யணும்? நடந்து கொண்டு வரையணும். என்ன பிள்ளையர்? அப்போ நாய்க்குட்டி வந்து சேவல்கிட்ட கேட்குறார், ஓ இங்கே வேறு என்ன இருக்குது? புழு. கோழி என்ன சாப்பிடும்? புழுக்களை கண்டா கொத்தி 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 சாப்பிடும். மேலே தும்பிலாம் பறந்து வந்து பார்த்து கொண்டு நிற்கிறார். என்ன எந்த செருப்பை பா அண்ணாட செருப்பை பார்த்து நீங்களோன்னு சொல்லி நாய்க்குட்டி அந்த சேவல்கிட்ட கேட்குறார். இப்போ நாய்க்குட்டி சேவல் சொல்வார், இல்லை நான் பார்க்கல, இந்த வெள்ளத்தோட போயிருக்கும்னு நினைக்கிறேன், போய் பாருங்கோ என்று சொல்லி சொல்கிறார். சரியோ? ஓ, அடுத்தது ஒரு ஆட்டுக்குட்டிகிட்ட ஓடியார நாய்க்குட்டி. சரியோ? ஆட்டுக்குட்டிகிட்ட ஓடி வந்து கேட்குறார், ஆட்டுக்குட்டி ஆட்டுக்குட்டி எங்களோட அண்ணாண்ட செருப்பை நீங்கள் பார்த்து நீங்களோண்ட. அப்போ ஆட்டுக்குட்டி சொல்லுவார் என்ன, வெள்ளத்தோட தான் போனது, போய் அங்கே பாருங்கோன்னு சொல்லி சொல்லுவார். அவங்க குட்டி ஆட்டுக்குட்டியும் என்ன செய்கிற? துள்ளி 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 விளையாடுறாரு. பார்த்து நீங்களே? ஓ, வெள்ளை நிற ஆட்டுக்குட்டி என்ன துள்ளி துள்ளி விளையாடுற. அடுத்தது ஒரு பசுமாடுகிட்ட வாரார் நாய்க்குட்டி. பசுமாட்டுகிட்ட வந்து கேட்குறார், பசு அண்ணா பசு அண்ணா எங்களோட அண்ணாண்ட செருப்பு காணையில் வெள்ளத்தோட போனதாம், நீங்கள் பார்த்து நீங்களோன்னு கேட்பார். அப்போ பசு அண்ணா சொல்லுவார், ஓ இந்த வெள்ளத்தோட போனது நானும் பார்த்தேன், நான் நீங்கள் அங்கால போய் தேடுங்கோன்னு சொல்லி சொல்கிறார். அப்போ நாய்க்குட்டி நன்றின்னு சொல்லிட்டு என்ன செய்கிறார்? ஓ அங்கால போனால் அங்கால வாத்து என்ன வாத்து அதில் சின்ன சின்ன குட்டி குட்டி வாத்து குஞ்சுகளும் நிற்கினா அவைகிட்ட வந்து கேட்குறாரு நாய்க்குட்டி, வாத்து அண்ணா வாத்து அண்ணா சாரி வாத்து வாத்தே வாத்தே அண்ணாண்ட செருப்பை பார்த்து நீங்களோ சொல்லி கேட்குறார். அப்போ வாத்து சொல்லுவார், ஓ இது ஒரு சின்ன குளம், இந்த குளத்தில் இருந்தது செருப்பு, பிறகு பார்த்தா அது அப்படியே என்ன மிதந்து கொண்டு கடலிட்ட போயிட்டுது. சரியோ? அதால் நீங்கள் கடலில் போய் கேளுங்கோன்னு சொல்லி சொல்லுவார். அப்போ அந்த சின்ன குட்டி குட்டி வாத்து இருக்குதானே, மூணு quack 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 என்னண்டு குவாக் குவாக் குவாக். அப்போ சின்ன சின்ன என்னன்னு quack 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 சொல்லி சொல்லுவீனா என்ன? அப்போ அவ சொல்லுவீனா, மோ நாங்களும் செருப்பை பிடிச்ச நாங்கள், ஆனால் வெள்ளம் வந்து வேகமாக வந்தபடியாக எங்களால் பிடிக்க முடியலை, நீங்கள் இனி என்ன செய்யலாம்? ஓ இதில் இருக்கிற நீர் மேலதிகமான நீரெல்லாம் கடலில் போய் சேர்ந்துடும், கடலில் போய் கேளுங்கோ அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். அப்போ இந்த நாய்க்குட்டி ஆ நன்றின்னு சொல்லிட்டு அடுத்தது எங்கே போகிறார்? ஓ, அழகான ஒரு கடலுக்கு போகிறார். அங்கே என்ன நிற்குது? மீன் எல்லாம் நிற்குது. நான் கப்பலில் தான் போகிறார். என்ன கப்பலில் போகிறார். அங்கே பார்த்தா என்ன நிறைய மீன்கள் எல்லாம் நின்று வடிவா தலையாட்டி ஆட்டி விளையாடின. என்ன கீழே எல்லாம் தவளை வா அந்த தவளை இல்லையல்ல இருக்கிறார். ஓ, அப்போ க எங்கன்னு சொல்லி கேட்குறார். அண்ணாண்டு செருப்பை நீங்கள் பார்த்தீங்களோ என்று சொல்லி கேட்க அங்கே அந்த தவளை அண்ணாண்ட வீட்டடியால் ஒரு தவளை ஒன்று போனது இல்லை, பார்த்த நீங்கள் இல்லை எப்படி மீன் நீந்தி கொண்டு போகிக்க. அந்த தவளை என்ன செய்கிறார்? அந்த குத்தியில இருந்த அந்த செருப்பை கவனமாக மிதந்து வந்த செருப்பு சொல்லி கவனமாக தான் எடுத்து வச்சேன் நான் வந்துட்டு எடுத்துக்கொண்டு வந்து என்ன செய்கிறார்? ஓ, அண்ணாட்ட கொடுத்துடுறார். Very good. அப்போ அண்ணா திருப்பி வேகமாக ஓடியாரார். என்ன வேகமாக ஓடி வந்து வீட்டை வந்துட்டார். வீட்டை வந்து என்ன செய்கிறார்? அண்ணாண்ட செருப்புக்கு பக்கத்தில் வச்சிடுறார். அப்போ அடுத்த நாள் அண்ணா அப்படி எழும்பி எங்கே போகணும்? ஸ்கூலுக்கு போகணும். ஸ்கூலுக்கு அண்ணா போகிறார். போய் என்னத்தை போட்டுக்கொண்டு போகிறார்? செருப்பை போட்டுக்கொண்டு சந்தோஷமாக போகிறார். என்ன பிள்ளைகள் பார்த்தீங்களோ? Okay, very good. நாய்க்குட்டி சந்தோஷமாக ஸ்கூலுக்கு அனுப்புகிறார். ஸ்கூலுக்கு போகாட்டி போகாமல் விட்டு நிற்கலாமோ? இல்லை, போகாமல் நிற்கலாம். சரி, நல்ல கதையா இது? நல்ல கதை. என்ன இப்போ மழை மழை பெய்கிற காலம், வெள்ளம் வந்து போய் கொண்டு இருக்குது. வெள்ளத்தில் நிறைய பொருட்கள் மிதந்து போகிறத நீங்கள் பார்ப்பீங்களே. என்ன என்னென்ன பார்த்த நீங்கள் வெள்ளத்தில் மிதந்து போனது? ஓ, சின்ன சின்ன குச்சிகள் மிதந்து போகும், இலைகள். Very good. வேற? ஆ, அந்த ரெஜிஃபார்ம் துண்டு போகும். வேற? ஆ, சின்ன சின்ன மரக்கட்டில் எல்லாம் அதில் மிதந்து போகும். செருப்பு போகிறது. ஓ, செருப்பு போகும். பிறகு இந்த தண்ணி இல்லாத இடங்களில் பார்த்தா அந்த செருப்பு ஒட்டியாக தனியாக நிற்கும். என்ன? Very good. வேற? ஆ, தேங்காயும் மிதந்து போகிறதோ? சரி, வேற? ஓ, நிறைய பொருட்கள் மிதந்து போகிறத நீங்கள் பார்த்துருக்குறீங்களே. நான் நாங்கள் அதில் எல்லாம் போய் விளையாட மாட்டோமே. நம்ம வெள்ளை தண்ணி என்னென்னா நிறைய இடங்களால் வாரது. என்ன பிள்ளைகள் நிறைய இடங்கள் பார்த்து நீங்கள் எங்கே எங்கே எல்லாம் இருந்து கடந்து போய் கொண்டு இருக்குதுன்னு. அப்போ அதால் நிறைய நோய்களும் இந்த நேரத்தில் எங்களுக்கு வரும். காலில் நீச்சுறாங்க, நாங்கள் அதுக்குள்ளே நடந்து போனோம்டா வெள்ளத்தில் பிள்ளைகள் செய்யுங்களா அந்த இடத்துல இருக்கிறது வந்து ஒன்றும் செய்ய இயலாத ஒரு விஷயமா இருக்கலாம். நிறைய பேர் விட்ட வெள்ளங்கள் போய் நிற்குது. அப்போ நாங்களும் பாதுகாப்பாக இருக்க வேணும் பிள்ளைகள். நிறைய நோய் கிருமிகள் அதோடு சேர்ந்து வரும். அப்போ காலுகளில் சின்ன சின்ன புண்ணுகள், காலுகள் கடிக்கும். சேங்களில் தண்ணி வந்து எல்லாம் தண்ணியும் கூடாமல் போயிருந்தானே. இப்போ கிணத்து நீரோட நல்ல நீர் வந்து வெள்ளை நீர் கலந்துட்டா அப்புறம் எங்களுக்கு நோய்கள் வரும். சரியோ கூடாது. அப்போ நாங்கள் அதையெல்லாம் சரியான கவனமாக தான் குடிக்க வேணும். சாப்பாடும் கண்டடங்களில் சாப்பிட இல்லாத என்ன என்ன செய்ய வேணும்? சரியாக ஒரு ஆரோக்கியமான சாப்பாடு தான் நாங்கள் சாப்பிட வேணும். இந்த வெள்ளத்தால் வந்து நிறைய பாதிப்புகள் வரும். சரி, இது ஒரு பாதிப்பாக இருக்கலாம். ஆனால் நாங்கள் என்ன செய்ய வேணும்? கவனமாக இருக்க வேணும். இந்த வெள்ளத்தில் வரைக்க என்னென்ன மிதந்து வந்தது? Very good. ஓ, அண்ணாண்டு செருப்பும் மிதந்து போனது. என்ன சின்ன சின்ன தடியல், குச்சிகள், குடை, என்ன குடையெல்லாம் மிதந்து போகுது. என்ன பார்த்தீங்கள் இல்லையோ? விரி குடையை சுருக்கி வச்சிருந்தா போகாது, விரித்து வச்சிருந்தா என்ன செய்யும்? வெள்ளத்தோட போகும். என்ன மிதந்து கொண்டு நிற்கும். என்ன? சரி, அடுத்தது இப்போ நீங்கள் என்னென்ன மிருகங்களை பார்த்து நீங்கள்? மாடு, பசு, வேற பன்றி, ஆடு, அணில், நாய்க்குட்டி. Very good. அவ்வளோத்தையும் நீங்கள் பார்த்து நீங்களே அவரெல்லாம் அவைட்ட ஒவ்வொரு இடத்தையும் கேட்டுக்கொண்டு வந்திருப்பார். நாங்கள் அந்த அவைண்ட குட்டிகள் எல்லாம் இருக்கிறதையெல்லாம் வடிவாக பார்த்து நாங்கள். சரி, அடுத்தது என்ன பறவைகள் இருந்தது? சேவலும் வாத்தும் இருந்தது. என்ன பூச்சி வகைகள் இருந்து என்ன பார்த்து நீங்கள்? வண்ணத்தி பூச்சி, தேனி, சிவப்பு வண்டு, தும்பி. Very good. இப்போ நாங்கள் கதையை பார்க்க அதை எல்லாத்தையும் பார்த்து கொண்டே தான் பிள்ளைகள் போகணுமே. நெஞ்சு இதுகளுக்குள்ள எல்லாம் நிறைய பறவை பூச்சி இனங்கள் நிற்கிது. சரி, என்ன என்னென்ன பூக்கள் பார்த்து நீங்கள்? சிவப்பு, பிங்க், ஊதா, மஞ்சள், செம்மஞ்சள், அதில் எல்லாம் அழகழகான பூக்கள் இருக்கின்றன. என்ன பிள்ளைகள்? சரி, கிளி பறவையெல்லாம் கிளியும் நின்றுருக்கு என்ன? சாரியோ. சரி பிள்ளைகள், கட்டிக்கார பிள்ளைகள். சரி, அப்போ நாங்கள் மற்றது இயற்கையாக இன்னென்ன நடந்ததுன்னு சொல்லி பார்த்தேன். நாங்கள் வானத்தில் என்னென்ன பார்த்தேன் நாங்கள்? வானத்தில் ஆ சூரியன், முகில், மின்னல் எல்லாம் பார்த்து நாங்கள். என்ன பிள்ளைகள்? சூரியன் பார்த்து நாங்கள், மின்னல் எங்களுக்கு இரவுல பார்த்தா இரவுல நல்ல வெளிச்சமாக இருக்கும். நாங்கள் வீட்டுக்குள்ள தான் இருப்போம். ஆனால் என்ன செய்யும்? மின்னல் வரைக்க மின்னல் வரைக்கும் என்ன செய்வோம்? வீட்டுக்குள்ள இருப்போம். ஆனால் என்ன செய்யும்? நல்ல வெளிச்சமாக இருக்கும். என்ன பார்த்தீங்களா? மின்னல் வருது. வா முகிலுக்குள்ள இருந்து தான் அந்த மின்னல் வருது. பிறகு என்ன செய்யுது? மழை வருது. என்ன பிள்ளைகள்? அப்போ வானத்தில் காணப்படுபவை வந்து நாங்கள் பார்த்துருக்கிறோம், மிதக்கிறது பார்த்துருக்கிறோம். அந்த விளையாடினோம் என்ன? அண்ணாவும் நாய்க்குட்டியும் விளையாடினோம், கவனமாக விளையாடினோம். என்ன வச்சு விளையாடினவ? பந்து. ஓகே, இதில் அந்த மாம்பழம் யார் சாப்பிட்டது? அண்ணா, நாய்க்குட்டி, கிளி, அணில் எல்லாம் சேர்ந்து இந்த மாம்பழத்தை சாப்பிட்டவே. என்ன பிள்ளைகள்? கட்டிக்கார பிள்ளைகள். சரி, இந்த வானம் எல்லாமே என்ன செய்யுது? பகல் வானம் வந்து எப்படி இருந்தது? பகல் வானம் நல்ல வெளிச்சத்தோடு இருந்தது. என்ன? ஓ, வெளிச்சத்தோட பாருங்க, எல்லாமே எங்களுக்கு அது கலர்ஃபுல்லாக இருக்கும். இரவு வானம் இருட்டிடும். என்ன வடிவ வெளிச்சம் இருக்காது. லைட் போட்டிருந்தால் மட்டும்தான் வெளிச்சங்கள் தெரியும், இல்லாட்டி அது நல்ல இருட்டாக இருக்கும். அதுவும் ஒரு அழகான காட்சியாக இருக்கும். இருட்டின நேரம் என்ன வானத்தில் தெரியும்? நிலா, நட்சத்திரங்கள் எல்லாமே அந்த வானத்தில் தெரியும். நாங்கள் இந்த கதையில் நாங்கள் நிறைய விஷயங்கள் படிச்சிருக்கிறோம். என்ன பிள்ளைகள்? பிள்ளைகள், நான் இப்போ ஒரு செருப்பு பற்றிய பாடல் ஒன்று சொல்லித்தரப்போகிறேன். தெரியும், நீங்கள் செருப்பு எங்கெங்கே எல்லாம் போடுவீங்கள்? வீட்டுக்கு வெளியில் போடுவீங்கள். வேறு டொய்லெட்டுக்கு போகைக்க போடுவீங்கள். வேறு ஸ்கூலுக்கு போகைக்கெல்லாம் போட்டுக்கொண்டு தான் போவீங்க. ஸ்கூலுக்கு போய்க்க ஷூவோ ஏதாவது போட்டுக்கொண்டு போவீங்க. செருப்பு வந்து எங்களுக்கு என்னத்துக்கு உதவுது? போடாமல் போகலாம் தானே, ஏன் போட வேணும் கட்டாயம்?
ஆ காலில் முள்ளெல்லாம் குத்திடும், கிருமிகள் வந்துடும், என்ன ஏறி ஏதாவது ஏதாவது கடிச்சு போடும். வேற ஆ நிலம் சுடும். என்ன நிலம் சுடும். சேங்களில் தண்ணிகள் நின்றா சேறுகள் நின்றா அதெல்லாம் என்ன செய்யும்? எங்களோட காலில் அப்பிடும். என்ன சேறெல்லாம் அப்பிடும். சரிங்களா? நாங்கள் ஏதாவது தெரியாமல் மிதித்து கொண்டு போயிடுவோம். அப்போ காலில் எங்களுக்கு பிறகு புண்ணோ கட்டுகளோ வந்துடும். செருப்பு போட்டு கொண்டு போனோம்னா என்ன செய்யும்? அதுலேருந்து எங்களுக்கு ஒரு பாதுகாப்பு, எங்களை செருப்பு வந்து பாதுகாத்து கொள்ளும். என்ன ஆனால் நாங்கள் அதை தான் செருப்பை வடியில் கலட்டி வச்சு போட்டு போவோம். ஆனால் செருப்பு எங்களுக்கு வந்து மிக மிக உதவி செய்யுது. நாங்கள் சரிங்களா ஆணியில் ஏதாவது இருந்தால் என்ன செய்திடும்? காலில் குத்திடும். என்ன ஏதாவது குண்டூசிகள் இருந்தால் காலில் குத்திடும். ஆனால் அதெல்லாம் குத்தாமல் முள்ளு குத்தும். நாங்கள் விளையாடி ஓடி விளையாடி முள்ளுகள் குத்திடும். அப்போ செருப்பு போட்டு கொண்டு போனோம்னா எப்போவுமே பாதுகாப்பாக இருக்கலாம். சரிங்களா? அழுக்கு தண்ணீர் இல்லாமல் ரோட்டில் நிற்கும். அப்போ அந்த மிதித்து கொண்டு போயிருக்க செருப்புன்னா என்ன செய்யும்? எங்களை பாதுகாத்து கொள்ளும். சரி, இப்போ தேவையில்லாத வருத்தங்கள் வராமல், நோய்கள் வராமல், கடிகள் வராமல் எங்களை என்ன செய்யுது? செருப்பு பாதுகாத்து கொள்கின்றது. சரி, செருப்பு பாட்டு ஒன்று டீச்சர் முதல் பாருன்னு உங்களுக்கு சொல்லித்தாரேன்னா. செருப்பு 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 நல்ல நல்ல செருப்பு, நாம் அணியும் செருப்பு பாதுகாப்பான செருப்பு, முட்கள் காலில் குத்தாமல் எனது செருப்பு பாதுகாக்கும், வெயில் காலில் சுடாமல் எனது செருப்பு பாதுகாக்கும், பாதையில் நடந்து செல்லும் போதும் கிருமிகள் அண்டாமல் பாதுகாக்கும், எனக்கு பிடித்த செருப்பு என்னை பாதுகாக்கும் செருப்பு. சரியோ, நல்ல பாட்டோ? ஓ, நல்ல நல்ல பாட்டு. அப்புறம் நாங்கள் திருப்பி எங்கேயாவது வெளியில் போயிட்டு வந்தோம்னா செருப்பையும் என்ன செய்ய வேணும்? வடிவாக கழுவி வச்சிருக்க வேணும். அதை கழுவாமலே போட்டு கொண்டு போய் வரலாமோ? இல்லை. அப்போ நாங்களும் என்ன செய்வோம்? க எங்களோட செருப்பையும் வடிவாக சுத்தமாக வச்சிருக்க வேணும். சரி, இப்போ நான் சொல்லித்தர சொல்லித்தரேன், நீங்கள் பாடுங்கோ. செருப்பு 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 நல்ல நல்ல செருப்பு, நாம் அணியும் செருப்பு பாதுகாப்பான செருப்பு, முட்கள் காலில் குத்தாமல் எனது செருப்பு பாதுகாக்கும், வெயில் காலில் சுடாமல் எனது செருப்பு பாதுகாக்கும், பாதையில் நடக்கும் போதும் எனது செருப்பு பா கிருமிகள் அண்டாமல், எனக்கு பிடித்த செருப்பு, என்னை பாதுகாக்கும் செருப்பு. நன்றி சொல்வேன் செருப்புக்கு, நன்றி சொல்வேன் செருப்புக்கு. சரி, உங்களை பாதுகாக்கிறது வந்து செருப்பு. எவ்வளோ விஷயங்களை இருந்து இந்த நெருப்பு என்ன சாரி செருப்பு பாதுகாக்குது. அப்போ நாங்கள் அதை என்ன செய்ய வேணும்? நன்றி சொல்ல வேணும். என்ன பிள்ளைகள், எங்களுக்கு யாராவது உதவி செய்தால் நாங்கள் நன்றி சொல்கிறோம் நாங்கள். ஆனால் செருப்புக்கெல்லாம் நன்றி சொல்ல மாட்டோம். ஏன்? ஓ, அவை சொன்னாலும் கேட்காதுண்டு. ஆனால் எங்களை வந்து முட்கள் குத்தாமல், வெயில் சுடாமல், கிருமிகள் வராமல், சரியோ, பாதுகாக்குது. வெள்ளங்கள் சேறுகள் இருந்து சேங்கல்ல பாருங்க பிள்ளைகள் விதவிதமான செருப்புகள் எல்லாம் போட்டிருப்பினோம். அதுக்கு அதுக்கு ஏற்ற மாதிரி மழைக்குள்ள வேலை செய்கிற ஆட்கள் எல்லாருமே என்ன செய்வினோம், நல்ல நல்ல உயரமான நீளமான செருப்பு, பிளாஸ்டிக்கான செருப்பு போட்டிருப்பினோம். நாங்கள் ஸ்கூலுக்கு சர்வசாதாரணமான செருப்பு போட்டு கொண்டு போவோம். டொய்லெட்டுக்கு போக எல்லாம் கட்டாயம் என்ன செய்ய வேணும்? ஓ, செருப்பு போட்டு கொண்டு தான் போகணும். ஏன்னா அங்கே நிறைய கிருமிகள் இருக்கும். அந்த அதுகளுக்களால் ஊந்து வந்து பிறகு எங்களுக்கு நிறைய வருத்தங்களை ஏற்படுத்தி தந்துடும். அப்போ அதால எல்லாம் நாங்கள் என்ன செய்வோம்? செருப்பில் போட்டு போட்டு கொண்டு போவோம். ஹாஸ்பிட்டலில் பாவிப்போம். எல்லா இடங்களையும் என்ன செய்வோம்? செருப்பை கட்டாயம் பாவிப்போம். சரியா பிள்ளைகள், இன்றைக்கி நாங்கள் ஒரு நல்ல ஒரு கதை படித்து நாங்கள் என்ன கதை? நாய்க்குட்டியும் செருப்பும். செருப்பு வந்து எங்களுக்கு எல்லா வகையிலையும் உதவுது. அதால தான் அந்த நாய்க்குட்டி பாருங்க எவ்வளவு இடங்கள் எல்லாம் போய் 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 தேடி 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 தன்னான செருப்பை தேடி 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 போய் எடுத்துக்கொண்டு வந்து ரெண்டு செ ஒரு செருப்போட போகலாமா ஸ்கூலுக்கு? இல்லை, ரெண்டு செருப்போட தான் போக இயலும். அதால் அவர் என்ன செய்கிறார்? மற்ற செருப்பையும் தேடி எடுத்து கொண்டு வந்து கொடுக்குறார். சரியா பிள்ளைகள், நன்றி, வணக்கம்.
Kalvi டிவியில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.